அவன் சிரித்துக்கொண்டே, நீங்க என்ன நினைக்கிறீங்கனோ நல்லாவே தெரியுது. நீங்க ஒரு குழந்தைங்க, நீங்க இன்னும் நிறைய ட்ரெய்னிங் எடுக்கணும், ஒரு சின்ன விஷயத்த சமாளிக்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க என்று கூறி சிரித்தான். லவ் ஸ்டோரிலாம் எனக்கும் பிடிக்காது, ஆனா சில சமயம் நிஜ லைஃப்ல இருக்கிற லவ் ஸ்டோரி சினிமாவை விட சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? ராஜு கேட்டான். உடனே பிரியா, ஆமாமா இல்ல இல்ல, தலையில் கைவைத்து கண்களை மூடிக்கொண்டாள். அவள் செய்கைகள் ஒவ்வொன்றையும் ராஜு வெகுவாக ரசித்தான். இருவரும் பொடி நடையாக நடந்து வெளியே வந்தனர். பாகம் 7. மழை தூறிக் கொண்டிருந்தது. அவர்கள் நடக்க நடக்க மழை இன்னும் அதிகமாகவே ஒரு டெலிபோன் பூத்திற்குள் இருவரும் சென்றனர். பிரியா உள்ளிருந்து மழையையே பார்த்துக் கொண்டிருந்தாள். ராஜு தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து ஒரு மோதிரத்தை எடுத்தான். பிரியா, ஏய் என்னோடது தானே என்று கேட்டாள். ஆமாம் என்று சொல்லிக் கொண்டே அவள் கைவிரலை பிடித்து மோதிரத்தை அணிவித்தான். இப்போது அது அவளுக்கு கச்சிதமாக பொருந்தியது. பிரியா மிகவும் மகிழ்ந்தாள். ஆனால் இது எப்படி அவளுக்கு சரியாக இருக்கிறது என்று அவளுக்கு புரியவில்லை. அவள் தலையை நிமிர்த்தி அவனை பார்த்தாள். அவன் அவளது கையை திருப்பி அவளிடம் காண்பித்தான். அதில் கூடுதலாக ஒரு கல் இணைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லை திறந்து பார்த்தால் அதில் அவரது படம் இருந்தது. உணர்வற்று இருந்த பிரியாவை அவன் இறுக அணைத்துக் கொண்டான். மேலும் மேலும் இறுக்கிக் கொண்டே சென்றான். சட்டென்று அவளை விட்டுவிட்டான். அவள் நிலைகுலைந்து நின்றாள். அவனையே வெறித்துப் பார்த்தாள். Priya, I love you, I love you so much. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னை சின்சியரா லவ் பண்றேன். உனக்கு என்னை பிடிச்சிருந்தா சீக்கிரம் வந்து சொல்லு. நான் உங்க அப்பா கிட்ட வந்து பேசுறேன், உன் வுட்பி கிட்டையும் பேசுறேன் என்று கூறிவிட்டு சென்றான். பிரியாவிற்கு உடல் முழுவதும் வலிப்பது போல் இருந்தது. மழையில் நனைந்து கொண்டு எங்கேயோ வெறித்தபடி நின்றாள். அவளது சிறிய அண்ணன் குரு தற்செயலாக அவளை பார்த்து அங்கிருந்து அழைத்துச் சென்றான். வீட்டுக்கு வந்தவுடன் அவளை பயங்கரமாக திட்டினான். அடிப்பதற்கு கையை ஓங்கினான்.
அவனது அம்மா அவனை தடுத்து, ஏண்டா வயசுக்கு வந்த பொண்ணை கை நீட்டி அடிக்கப் போறியே, உனக்கு அறிவிருக்கா என்று கேட்டாள். ஆமா, எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டுங்க. அவ என்ன செஞ்சாலும் அவளுக்கு நீங்க இப்படி கண்ண மூடிக்கட்டு சப்போர்ட் பண்றதுனாலதான் இப்போ இப்படி ஆகிடுச்சு என்று கத்தினான். ஏண்டா இப்படி கத்துற, அப்படி என்ன தாண்டா ஆகிடுச்சு என்று அம்மா கேட்டார். ரோட்ல 4 ரோடி பசங்க இவள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது கூட தெரியாம உன் பொண்ணு தேமேன்னு நிக்கறா. நான் மட்டும் அங்கு போயிருக்கலேனா என்ன நடந்திருக்குமோ, நினைச்சாலே பயமா இருக்கு என்று ஆதங்கப்பட்டான். ஏண்டி இப்படி செஞ்ச, என்னடி ஆச்சு உனக்கு, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூடத்தானே வெளியில போன, அவங்கள எங்கடி என்று அம்மா கேட்க கேட்க அவள் குருவின் அருகில் சென்று, I am sorry அண்ணா, என்னை மன்னிச்சுடுங்க ப்ளீஸ், இனிமேல் உங்க விருப்பத்திற்கு மாறாக நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டு அவளது அறைக்குச் சென்று கதவை தாழிட்டுக் கொண்டாள். இங்க பாருங்கம்மா, எப்படி சமாளிக்கிறானோ, இவ எப்பவாச்சும் என்னை அண்ணான்னு கூப்பிட்டிருக்காளாமா, இப்போ எல்லார் முன்னாடியும் வசமா மாட்டிக்கிட்டோம்னு செமையா நடிக்கிறா பாத்தீங்களா என்று அவன் ஒப்புக்குச் சொன்னாலும் பிரியாவின் செயல்குருவிற்கு வியப்பை தந்தது. அறைக்குள் சென்ற பிரியா ராஜுவுடன் நடந்த சந்திப்பை பற்றி நினைத்துப் பார்த்தாள். அப்பப்பா, எப்படிப்பட்ட முரடன் அவன்! இவ்வளவு இறுக்கமாக கட்டிப்பிடித்தால் ஒரு பெண் என்னதான் செய்துவிட முடியும்? அவனை நான் விரும்பாமல் இருப்பதற்கு இந்த ஒரு காரணம் போதும். என் அண்ணன் என்னுடன் எத்தனை முறை சண்டை போட்டிருப்பான், ஆனால் ஒருமுறை கூட எனக்கு வலித்தது போல் அடித்தது கிடையாது. இப்போ கூட எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றியிருக்கிறான். அந்த ராஜுவை நம்பி நான் சென்றால் இப்படிப்பட்ட ஆபத்தில்தான் நான் சிக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டாள். ஹாலில் வந்து அமர்ந்த பிரியா வீட்டிலுள்ள ஒவ்வொருவரையும் உற்று நோக்க ஆரம்பித்தாள். இவ்வளவு நாள் இவர்களுடன் என் பொழுதை கழிக்காமல் தனியே இருந்து விட்டேனே என்று நினைத்துக் கொண்டாள். அவளுக்கு காஃபி குடிக்க வேண்டும் போலிருந்தது. அவளது அண்ணி காஃபியை கொண்டு வந்து அவள் முன் வைத்தாள். பிரியாவிற்கு மிகவும் வியப்பாக இருந்தது. சில நொடிகள் அண்ணியையே உற்று நோக்கினாள். என்ன புதுசா பார்க்கற மாதிரி பார்க்குற, காஃபிய குடி என்று கூறிவிட்டுச் சென்றாள் அண்ணி. காஃபியை குடித்த அவள் அண்ணியைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கினாள். இந்த அண்ணி எப்படி இப்படி இருக்காங்க? இவங்களுக்குன்னு எந்த விருப்பு வெறுப்பும் ஆசா பாசங்களும் இருக்காதா? இந்த வீடுதான் அவங்க உலகம்னு வாழறாங்க. ஒவ்வொருத்தரையும் மிகவும் அக்கறையோட கவனிச்சுக்கறாங்க. இவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன சாப்பிடுவாங்க, எப்ப பார்த்தாலும் மீதமாகிறதையே சாப்பிடுறாங்களே, அவங்களுக்கு பிடிச்ச உணவுன்னு எதுவும் இருக்காதா? அப்படி அது காலியாகிட்டா என்ன செய்வாங்க?
ஒருத்தர் எப்படி எப்போ பார்த்தாலும் தியாகம் செய்துகிட்டே இருக்க முடியும்? இவங்க என்ன மனுஷதானா இல்ல வேறேதும் தெய்வப் பிறவியா? பிரியாவிற்கு வியப்பாக இருந்தது. அவளது செயல்களை எல்லாம் அண்ணி கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். பிரியாவிடம் ஏற்பட்டிருக்கும் இத்தகைய மாற்றத்திற்கு என்ன காரணம் என்று யோசித்தாள். அனைத்தையும் முடித்துவிட்டு சைலஜா படுக்கச் செல்லும்போது பிரியா அவளருகில் வந்து தயக்கத்துடன் நின்றாள். என்னம்மா என்று சைலஜா பிரியாவிடம் வாஞ்சியுடன் கேட்டாள். ஒண்ணுமில்ல அண்ணி என்று பேசத் தொடங்கினாலும் அவளுக்கு அண்ணியுடன் பேச வேண்டும் என்று தோன்றியது. எதுவாயிருந்தாலும் சொல்லு, வாயைத் திறந்து பேசினாதானே மனதில் உள்ளவை அடுத்தவருக்குத் தெரியும். நீ பாட்டுக்கு பேசாமலேயே இருந்தா பல விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு தவறான முடிவெடுக்க வேண்டி வரும். நீ உன் மனதில் என்ன நினைத்தாலும் அதை தயங்காமல் வெளியில் சொல். எனக்கு அதை பற்றி தெரிந்தால் நான் விடை சொல்கிறேன். இல்லை என்றாலும் உன் மனதில் உள்ள பாரமாவது குறையும் என்று அண்ணி கூறியவுடன், அண்ணி, என் ஃப்ரெண்ட் கிட்ட ஒருத்தன் லவ் ப்ரப்போஸ் பண்ணி இருக்கான் அண்ணி. அவன் அவளை இறுக்கமா கட்டிப்பிடிச்சதுல அவளுக்கு மூச்சே முட்டிடுச்சாம். அவளை இறுக்கமா கட்டிப்பிடிச்சுக்கிட்டே நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்னு டைலாக்கெல்லாம் விட்டிருக்கான். அவனை எப்படி அண்ணி நம்ப முடியும்? இப்பவே இவ்வளவு முரட்டுத்தனமா நடந்தான்னா போக போக என்னவெல்லாம் செய்வானோ? நினைச்சாலே பயமாயிருக்கு என்று பிரியா அண்ணியிடம் தயக்கத்துடன் கூறினாள். சில நொடிகள் யோசித்த சைலஜா அவளை பார்த்து சிரித்தாள். இறுக்கமா கட்டி பிடிச்சா கெட்டவன்னு உனக்கு யாரு சொன்னது? பெண்ணின் உணர்ச்சியை தூண்டி அதன் மூலம் தன் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள நினைக்கிறவன் தான் ஒட்டுவது, உரசுவது, மெல்லியதாக கை விரல்களை பிடித்து முத்தமிடுவது இவ்வாறான காரியங்களை செய்வாங்க. அந்த பையன் மிகவும் நல்லவனா இருக்கிறதுனால தான் தன்னுடைய காதலை வெளிப்படுத்த அவ்வாறு செஞ்சிருக்கான். அதனால உன்னுடைய ஃப்ரெண்ட் அவன முழுதாக நம்பலாம் என்று அண்ணி கூறியவுடன் பிரியா மனதில் அவனைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கினாள். அண்ணியிடம் விடைபெற்று அவளது அறைக்குச் சென்றாள். பாகம் 8.